ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருவொற்றியூர் கிளை சங்கம் சார்பாக 24.3.2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று பௌர்ணமியை முன்னிட்டு மாலை மகான் நந்தீசர் அன்னதான கூடத்தில் ஞானியர்களின் திருவிளக்கு பூஜை சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த பூஜையில் கலந்து கொண்ட சுமார் 100 நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான சாம்பார் சாதம், கேசரி ஆகியவை குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர்கள் திரு சண்முகவேல், திரு ராஜா மற்றும் சகோதரர்கள் திருவொற்றியூர் மற்றும் திரு SP Ravanan, திருமதி பரமேஸ்வரி மற்றும் குடும்பத்தினர், வண்ணாரப்பேட்டை. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.